நீண்ட வரலாற்றையும் காலத்திற்கு காலம் எழுச்சி கொண்டு அரசாட்சி உரிமையையும் தன்னகத்தே கொண்டுள்ள தமிழினம் தமிழீழத்தில் எழுச்சி கொண்ட போது தாய் மண்ணின் விடுதலைக்காக எழுந்த மாபெரும் போரில் தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் உறுதியான வழிநடாத்தலில் இலக்கு தவறாத இலட்சிய பாதையில் முள்ளிவாய்க்கால் வரை பயணித்தது. தமிழ் மக்களுக்காக போராளியாக பிறந்தவர் தேசிய தலைவர். அவரினால் உருவாக்கப்பட்ட போராளிகளில் இணைந்த காலம் முதல் இறுதி வரை பயணித்த தளபதிகளில் கேர்னல் பானு அவர்களும் ஒருவராக இருந்தார். உலகில் அடக்கப்பட்டு அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு தேசிய இனத்தின் போர் பற்றிய வரலாறு என்பது காலம் குறித்து எழுதி முடிக்கப்படக்கூடிய ஒன்றல்ல. விரிவாக ஒவ்வொரு காலகட்டத்தையும் வைத்து எழுதப்பட வேண்டிய ஒன்றாகும். தளபதி பானு அவர்களை பற்றி கூறும் பொழுது முழு வரலாறும் எழுத வேண்டிய நிலை இருந்தும் இத்தொடரில் அதனை எழுத முடியாது என்பதனால் அவருடைய விடுதலை சார்ந்த சில நிகழ்வுகளை இங்கு பதிவாக வைப்பதற்கு விரும்புகின்றோம். இணைந்த காலம் முதல் இறுதி வரை பயணித்த தளபதிகளில் ஒருவரான பானு அவர்களை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது மாபெரும் இயக்கத்தின் முக்கிய வரலாற்று நிகழ்வுகளிலும் அவருடைய பங்களிப்பு இருந்திருக்கின்றது. தமிழீழத்தின் யாழ் மண்ணின் பெருமைக்குரிய தளபதிகளில் ஒருவரான பானு அரியாலை எனும் ஊரை பிறப்பிடமாக கொண்டவர். காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலையில் வேலை செய்து கொண்டிருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் இடம்பெற்ற தமிழின அழிப்பின் கோரத்தை கண்டு சினந்தெழுந்த இளைஞர்களில் ஒருவராக போராளியாக தன்னை மாற்றிக்கொண்டார். யாழ்ப்பாணத்தில் அரியாலை என்கின்ற ஊர் போராட்ட வரலாற்றில் புதிய அத்தியாயம் ஒன்றை ஆரம்பித்து அழியாத பதிவை கொண்டுள்ள போராளிகளின் ஆரம்ப மறைவிடங்களில் ஒன்றாகவும் பதியப்பட்டுள்ளது. மூத்த மாவீரர்களான lieutenant Seelan, lieutenant colonel Pulendran போன்ற முன்னணி போராளிகளின் செயற்பாடுகளுக்காக இங்கு தங்கியிருந்து செயல்பட்டனர். யாழ்ப்பாணத்தில் ஏனைய பகுதிகளில் தாக்குதல்களை நடாத்திய போதும் போராளிகளின் மறைந்த வாழ்விடம் அரியாலையிலும் அமைந்திருந்தது. இந்த வகையில் போராட்ட வரலாற்றில் முக்கிய இடத்தையும் அரியாலை பெற்றுள்ளது. தமிழ் மக்களின் விடுதலைக்காக முழு மூச்சாக எழுந்த மூத்த போராளிகளான சந்தோஷம், தளபதி பொட்டம்மான் போன்றவர்கள் அரியாலை மண்ணில்தான் பிறந்தார்கள் என்பதில் இந்த மண்ணுக்கு மேலும் சிறப்பான ஒரு இடம் வரலாற்றில் கிடைத்திருக்கின்றது. இந்தியாவில் இரண்டாவது பயிற்சி பாசறையில் படைத்துறை பயிற்சியை பெற்றுக்கொண்ட தளபதி பானு மன்னார் மாவட்ட தளபதி லெப்டினன்ட் கேர்னல் விக்டர் அவர்களின் குழுவில் இணைக்கப்பட்டார். லெப்டினன்ட் கேர்னல் விக்டர் தலைமையிலான குழுவினர் யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்து பணியை மேற்கொண்டிருந்த வேளையில் தலைவர் அவர்களின் ஆணையின்படி மன்னார் மாவட்ட தளபதியாக விக்டர் நியமனம் பெற்றார். அந்த வேளையில் தளபதி பானு லெப்டினன்ட் கேர்னல் விக்டர் அவர்களுடன் மன்னார் மாவட்டத்துக்கு சென்று தனது பணியை மேற்கொண்டிருந்த வேளையில் இயக்கத்திற்கான பொருளாதார மேம்பாட்டை கருத்தில் கொண்டு விவசாய பண்ணைகள், நெற்செய்கை, வியாபாரம், சிறு கைத்தொழில் போன்றவைகளை தனது இளம் வயதில் மிகுந்த திட்டமிடலில் மேற்கொண்டு ஏனைய மாவட்ட போராளிகளுக்கு முன்மாதிரியாக இருந்தார். இந்த இயக்கம் போராளிகளின் வலையமைப்பு தமிழீழத்தில் யாழ்ப்பாணம், வன்னி, மன்னார், திருகோணமலை, batticaloa, Ampara ஆகிய ஐந்து பெரும்பிரிவுகளுக்கும் பொறுப்பாக தளபதிகள் பணி நியமனம் செய்த போது மன்னார் மாவட்டத்திற்கு தளபதியாக லெப்டினன்ட் கேர்னல் விக்டர் பொறுப்பேற்றுக் கொண்டார். தலைவர் அவர்களின் மிகவும் நம்பிக்கைக்குரிய தளபதிகளில் லெப்டினன்ட் கேர்னல் விக்டர் அவர்களும் ஒருவர் என்பதில் மன்னார் மண் பெருமிதம் கொள்கின்றது. இக்காலத்தில் மன்னார் மாவட்ட போராளிகள் என்றால் அவர்களுக்கு ஒரு அதிரடி அடையாளத்தை பெற்றுக் கொடுத்ததற்கு தளபதி விக்டர் அவர்களின் விடுதலையில் இருந்த பற்றும் தீவிர தாக்குதல் நடவடிக்கைகளும் தலைவர் மீது வைத்திருந்த மதிப்பும் காரணமாக அமைந்திருந்தன. இயக்கத்தின் முதல் லெப்டினன்ட் கேர்னல் என்ற நிலையிலும் தளபதி விக்டர் போராட்ட வரலாற்றில் முக்கிய பதிவாகவும் இடம்பெற்றுள்ளார். தளபதி விக்டருடன் களமாடிய பானு அன்று ஒவ்வொரு தாக்குதல்களிலும் விக்டருக்கு பாதுகாப்பு அரணாகவே பங்கெடுத்துக் கொண்டார். தளபதி விக்டர் அவர்களை பாதுகாப்பதற்காக முன்னேறிய நிலையிலேயே தனது தாக்குதல்களையும் மேற்கொள்வார் என்பதை அக்காலத்தில் போர்ப்பணியில் இருந்த போராளிகள் அடிக்கடி கூறிக்கொள்வார்கள். தமிழீழத்தில் தாய் தமிழகத்துக்கு மிக நெருக்கமாக அமைந்துள்ள மன்னார் தமிழர்களுடைய வரலாற்றில் எல்லோராலும் அறியப்பட்ட மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகவும் விளங்குகின்றது. தாய் தமிழகத்திற்கும் தமிழீழத்திற்குமான போக்குவரத்து துறை முகமாக இருக்க வேண்டிய நிலையிலுள்ள மன்னார் பல உலக நாடுகளின் எதிர்பார்ப்பில் எண்ணெய் வளமுள்ள இடமாகவும் மன்னார் வளைகுடா இருப்பதும் இதற்கு ஒரு காரணமாக அமைகின்றது. விக்டர் அவர்களின் மறைவினை தொடர்ந்து லெப்டினன்ட் கேர்னல் ராதா மன்னார் மாவட்ட தளபதியாக பணி நியமனம் பெற்றார். இக்காலத்தில் பானு தளபதி ராதா அவர்களின் தலைமையில் நடந்த பல தாக்குதல்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். நேர்த்தியான திட்டமிடலிலும் நிர்வாக திறமையிலும் சிறந்து விளங்கிய தளபதி ராதா தலைவரினால் இனங்காணப்பட்ட மற்றுமொரு சிறந்த தளபதியாகும். போராளிகளின் ஐந்தாவது பாசறையில் பயிற்றுனராக பணியாற்றிய தளபதி ராதா தலைவரினால் மிகவும் விரும்பப்பட்டவர்களில் ஒருவராக இருந்தார். மன்னார் மாவட்டத்தில் தளபதி ராதா அவர்களின் தாக்குதல் பணிகள் போராளிகளுக்கு மேலும் ஒரு பலமான நிலையை உருவாக்கி கொடுத்தன. அமைதியும் ஆற்றலும் நிறைந்த தளபதி ராதா அவர்களிடமிருந்து பல விடயங்களை கற்றுக்கொண்ட தளபதி பானு அவர்கள் தளபதி ராதா அவர்கள் யாழ் மாவட்ட தளபதியாக தலைவரால் நியமிக்கப்பட்ட வேளையில் அவருடன் தான் பிறந்த மண்ணுக்கு பயணமானார். அங்கும் தளபதி ராதா அவர்களின் தலைமையில் சிங்கள இராணுவத்தினருக்கு எதிரான நடவடிக்கைகளில் பங்கு கொண்டார். முகாமுக்குள் முடக்கி வைக்கப்பட்டிருந்த சிங்கள இராணுவத்தினரின் முன்னேற்ற நடவடிக்கைகளை தளபதி ராதா அவர்களின் தலைமையில் முன்னின்று தடுத்து ராதா அவர்களின் படைப்பிரிவு போராளிகளில் முதன்மை போராளியாக மாறியிருந்தார். யாழ்ப்பாணம் கட்டுவன் என்ற ஊரில் முன்னேறிய சிங்கள படையினரை தடுத்து தாக்கும் பணியில் நடந்த சண்டையில் போராளிகளை தளத்திற்கு அனுப்பிவிட்டு திரும்பும் வேளையில் தளபதி ராதா தாக்குதலில் மறைந்தார். வரலாற்று கடமையை செய்வதற்காக வரலாறு உருவாக்கிய தளபதிகள் தங்கள் மறைவு வரை வெளிமூடாது கடுமையாக உழைத்திருந்தனர். தங்கள் பாதம் பதிந்த தாய் மண்ணில் இறுதி வரை பயணித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் இந்திய இராணுவத்தினருடனான போர் மூண்டது. தலைவர் அவர்கள் மணலாறு சென்றார். தலைவரின் அழைப்பின் பேரில் மணலாறு சென்ற தளபதி பானு தலைவர் அவர்களின் பாதுகாப்பு படைப்பிரிவில் பணியாற்றினார். மணலாற்றில் நடந்த பல நடவடிக்கைகளில் ஈடுபட்டு தலைவர் அவர்களினால் தெரிவு செய்யப்பட்ட தளபதிகளில் ஒருவரானார். மன்னார் மாவட்ட தளபதியாக பானு தலைவரின் கட்டளைப்படி பொறுப்பேற்றுக் கொண்டார். இக்காலத்தில் மன்னார் மாவட்ட போராளிகள் குழம்பி போயிருந்தனர். வழிநடத்தல் ஒழுங்கின்றி சிதறி போயிருந்தனர். தளபதி பானு அவர்களின் மன்னார் வருகையை தொடர்ந்து மன்னாரில் போர் எழுச்சி மீண்டும் புத்துயிர் பெற்றது. போராளிகளை ஒன்றுபடுத்தினார். புதிய போராளிகளை இணைத்து பயிற்சி பாசறையை ஆரம்பித்திருந்தார். நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை போராளியாக உருவாக்கி தலைவரின் பாதுகாப்பு படைப்பிரிவுக்கும் அனுப்பி வைத்தார். பானு அவர்கள் முதலில் தளபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டதும் முதல் களமாடியது மன்னார் மாவட்டத்தில் தான் என்பதை நினைவு கூர்வது பொருத்தமானது. ஏனெனில் மன்னார் போராளிகளையும் மக்களையும் மிகவும் நெஞ்சார நேசித்தார். அக்காலத்தில் தான் பிறந்த யாழ் மண்ணை விட மன்னார் மண் பானுவுக்கு மிகவும் பரிச்சயமாக இருந்தது. களத்தில் அனைத்தும் தெரிந்த தளபதியாக பானு காணப்பட்டார். பாசறைகளில் தேவையான அனைத்து உபகரண அமைப்புகளையும் மின்சார இணைப்புகளையும் முன்னின்று செய்து தளபதிக்குரிய முன்மாதிரியை வெளிப்படுத்தி கொண்டார். தளத்தில் களத்தில் பானு தலை சிறந்த போராளியாக தென்பட்டார். ஆரம்ப காலத்தில் நீண்ட காலம் மன்னாரில் பணியாற்றி மன்னார் மக்களின் பாசத்திற்குரியவரானார். மன்னார் மாவட்டத்தின் தெற்கு புறமாக அமைந்துள்ள வயலும் காடும் கடலும் ஒன்றாக பிணைந்து இருக்கின்ற வட்டமாக முள்ளிக்குளம் இருக்கின்றது. மன்னார் மாவட்ட தளபதியாக பானு பணியில் இருந்த வேளையில் இந்திய படையினரின் ஆதரவோடு இயங்கிய தமிழ் தேச துரோக கும்பல் முள்ளிக்குளத்தில் தங்கியிருந்தனர். இங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று யாழ்ப்பாணம் சுழிபுரம் எனுமிடத்தில் சுவரொட்டிகளை ஒட்டுவதற்காக சென்றிருந்த போராளிகளான புவி, தேவன், ஈஸ்வரன், சின்னச்சிவா, சிவா, சிவம், சீலன் ஆகியோரை தாக்கி சங்கிலி தலைமையிலான குழுவினர் மேலும் காசு பறிப்பு, கொள்ளை என்பவற்றில் ஈடுபட்டிருந்தனர். இவர்களை முடக்குவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதியன்று கடல் வழியாக தரையிறங்கிய போராளிகளுக்கு தளபதி பானு தலைமை தாங்கியிருந்தார். இத்தாக்குதலில் தேச துரோக கும்பல் முற்றாக அடக்கப்பட்ட நிலையில் பத்து போராளிகள் மறைந்தனர். பானு விழுப்புண்ணடைந்த நிலையில் தலைவர் அவர்களின் ஆணையின்படி தாய் தமிழகத்திற்கு மருத்துவ சிகிச்சைக்காக சென்று குணமடைந்து திரும்பியிருந்தார். அப்பொழுது சுபன் மன்னார் மாவட்ட தளபதியாக பொறுப்பேற்றவுடன் பானு அவர்கள் யாழ்மணியம் தோட்டத்தில் தங்கியிருந்த போராளிகளுக்கான எதிர்ப்பாளர் குழுவினரை விரட்டியடிக்கும் நோக்கோடு தான் பிறந்த மண்ணில் மீண்டும் கால் பதித்து குறிப்பிட்ட பணியை நிறைவு செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தான் பிறந்த மண்ணின் தளபதியாக தலைவர் அவர்களால் நியமிக்கப்பட்டார். பலம் பொருந்திய அமைப்பாகவும் படைத்துறை விரிவாக்கம் பெற்ற நிலையிலும் நிர்வாக கட்டுமானங்கள் உருவாக்கம் பெற்ற காலத்திலும் மக்கள் போராட்டமாக ஈழ போராட்டம் மாற்றியமைக்கப்பட்ட காலத்திலும் பானு யாழ் மாவட்டத்தின் தளபதியாக பணியாற்றி இருந்ததனால் இயக்கத்தின் யாழ் மாவட்ட செயலகத்தை திறம்படவும் சிறப்பாகவும் தலைவர் பாராட்டும் அளவுக்கு செய்து காட்டினார். யாழ் மண்ணின் மூலை முடுக்கெல்லாம் தமிழ் படையின் தேசிய சீருடையில் பவனி வந்த பானு மக்கள், போராளிகள் எல்லோரிடமும் அன்பாக பழகி எல்லோருடைய அபிமானத்தையும் பெற்றிருந்தார். படைத்துறையில் நிர்வாக செயற்பாட்டில் சிறந்து விளங்கியவர். போராளிகள் தங்குகின்ற முகாம்கள், பயிற்சி பெறுகின்ற பாசறைகள், எதிரியை தடுத்து நிறுத்தும் தடை முகாம் அமைப்புகள் என்பவற்றில் தனித்திறமையை வழிகாட்டி தலைவரின் பலமான தளபதிகளில் ஒருவரானார். மூத்த போராளிகளை மதிக்கும் திறன், அவர்களுக்குரிய பணியை பகிர்ந்தளித்து சிறப்பான பயன்பாட்டை பெற்றுக்கொள்ளும் முறை என்பவற்றில் பானு அவர்களின் நிர்வாகத்திறன் வெளிப்பட்டதை போராளிகளின் கருத்துக்களில் இருந்து தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. யாழ் மாவட்டம் தமிழீழத்தில் மக்கள் தொகை கூடிய மாவட்டமாகும். தமிழர்களின் தனிச்சிறப்புக்கு அடையாளமாகவும் மண் வாசனையோடு தமிழரின் பண்பாடு மேலோங்கிய இடமாகவும் இருக்கின்றது. ஆனால் இம்மண்ணில் மக்களை ஆண்டாண்டு காலமாக அடிமை நிலையில் வைத்திருந்த அந்நிய ஆதிக்கத்தின் அடையாளமான யாழ் கோட்டை தீவுகளோடு இணைந்ததாக யாழ் தீபகற்பத்தில் அழிக்க முடியாதவாறு அமைக்கப்பட்டிருந்தன. இக்கோட்டை தமிழர்களின் தனித்துவத்தை பொறுத்தமட்டில் அவமான சின்னமாகும். மக்களை அடக்கி ஒடுக்கியவர்கள் வாழ்ந்த இடமாகவும் இருப்பதனால் தமிழரின் அடிமை வரலாற்றிலிருந்து இது அழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் வீரர்களின் நினைவாகவும் இருந்தது. ஆக்கிரமிப்பு முகமூடியை அகிம்சை போர் மூலம் கிழித்தறிந்த கேர்னல் திலீபன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அகிம்சை போர் மேடையில் கூறிய கருத்துக்களின் போது இக்கோட்டை பற்றி பின்வருமாறு கூறினார். அந்நியர்கள் மாறி மாறி நிலை கொண்டிருந்த யாழ் கோட்டையில் தமிழரின் கொடி பறக்கின்ற நாள் தமிழ் மக்களின் விடுதலைக்கான ஆரம்ப நாள் என்று குறிப்பிட்டிருந்தார். தீர்க்க தரிசனமாக திலீபன் கூறியவைகள் அமைந்தது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் யாழ் கோட்டை மீதான தாக்குதல் போர் தொடுக்கப்பட்டது. தலைவர் அவர்களின் திட்டமிடலில் பானு அவர்களின் வழிநடாத்தலில் மட்டு அம்பாறை தளபதி லெப்டினன்ட் கேர்னல் யோய் அவர்கள் ஆர்விஜி உந்துகணையினால் தாக்குதலை தொடுத்து யாழ் கோட்டை மீட்சிக்கான களத்தை ஆரம்பித்திருந்தனர். உத்வேகத்துடன் போராளிகள் எழுச்சியுடன் தாக்குதலில் ஈடுபட்டனர். தமிழ் மக்களின் குரல்கள் போர்ப்பறையாக மாறி போராளிகளுக்கு புதுத்தெம்பை கொடுத்தன. நூற்றி ஏழு நாள்கள் நடந்த கோட்டை அழிப்பிற்கான வரலாற்று சமரை தொடர்ந்து அடிமை சின்னமான யாழ் கோட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் தமிழர் படையிடம் வீழ்ந்தது. தமிழரின் வீரம் தரணியில் எழுந்தது. தலைவரின் ஆணையில் பானு தமிழரின் கொடியை யாழ் கோட்டையில் ஏற்றி வரலாற்று தளபதிகளில் ஒருவராக யாழ் மண்ணில் உயர்ந்து நின்றார். அதற்கு பிறகு யாழ் கோட்டையை அகற்றும் பணியை தமிழ் மக்கள் ஆரம்பித்திருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் கோட்டையில் நிலை கொண்டிருந்த சிங்களப்படை தமிழர் ஊருக்குள் முன்னேறுவதை முதன் முதலில் தடுத்து நிறுத்தி கோட்டைக்குள் முடக்கி வைத்தவர் கேர்னல் கிட்டு. இதே கோட்டையை போராளிகள் கைப்பற்றிய போது கோட்டையில் தமிழர் கொடியை ஏற்றி பறக்க விட்டவர் தளபதி பானு என்பது தமிழரின் போராட்டத்தில் அழிக்க முடியாத வரலாற்று பதிவாகும். தலைவர் அவர்களின் ஆணையின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு காலப்பகுதியில் தலைவர் அவர்களின் பாதுகாப்பு படைப்பிரிவில் பணியில் இருந்த Colonel Joy, major Vinod, colonel Vijayakanth போன்றவர்கள் மட்டு அம்பாறை மாவட்டத்துக்கு அனுப்பப்பட்ட வேளையில் இவர்களுடைய படைத்துறை ஆலோசகராக பானு அவர்களும் உடன் சென்றார். இவர்களுடைய வருகையை தொடர்ந்து மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களில் சிங்கள இராணுவத்தினருக்கு எதிரான தாக்குதல்கள் தீவிரப்படுத்தப்பட்டன. ஒரு நாள் ஒரு சிங்கள இராணுவத்தினர் என்ற ரீதியில் தொடராக சிங்கள படையினர் மட்டுப்படுத்தப்படும் அளவுக்கு தாக்குதல்கள் உக்கிரமடைந்தன. பானு மட்டக்களப்பு மாவட்டத்தில் நாற்பத்தி ஒன்பது மாவடி முன்மாதிரி கோட்டத்தில் தனது பணியை தொடர்ந்தார். எப்போதும் எங்கும் சிறந்த போராளியாக தன்னை நிலைநிறுத்தும் பானு வயலும் வயல் சார்ந்த காடும் அமைந்துள்ள ஊர்களை உள்ளடக்கிய இக்கோட்டத்தில் மக்களோடு மக்களாக போராளிகள் வேறுபட்டவர்கள் இல்லை, அவர்கள் மக்களிலிருந்து உருவானவர்கள் என்பதற்கமைய வேலை திட்டங்களை திட்டமிட்டு மேற்கொண்டார். எங்கு சென்றாலும் மக்களுடன் அன்பாக பழகி ஆதரவோடு செயல்படும் பானுவுக்கு மக்களின் அபிமானம் விரைவில் கிடைத்துவிடும். மன்னார், யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, அம்பாறை என கால் பதித்த இடங்களெல்லாம் தமிழ் மக்கள் தங்கள் தோள் கொடுத்து இவர்களுக்கு பலம் கொடுத்தனர். ஒரு போராளியின் புனிதத்தன்மையை மக்கள் பானு அவர்களிடம் கண்டுகொண்டதனால் மக்களினால் மறக்க முடியாத தளபதிகளில் பானு அவர்களும் ஒருவரானார். மட்டக்களப்பின் வடபுலத்தில் நாற்பத்தி ஆறு என அழைக்கப்பட்ட ஆண்டான்குளம் கோட்டத்திற்கு பானு அவர்களின் அடுத்த பயணம் அமைந்திருந்தது. இயற்கை எழில் கொஞ்சும் மகாவலி கங்கையை ஊடறுத்து ஓடுகின்ற, தேனும் பாலும் பழமும் மலிந்து கிடக்கின்ற, ஆறும் கடலும் தொட்டு நிற்கின்ற அழகிய ஊர்கள் அடுத்து அடுத்ததாக நீண்ட நெடுஞ்சாலையின் ஓரத்தில் உள்ளடக்கி இருக்கின்ற இக்கோட்டம் தமிழரின் பாரம்பரிய தாயகத்தின் மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் ஒன்றாகும். பானு அவர்கள் ஆண்டான்குளம் கோட்டத்தில் பணியிலிருந்த போது அவ்வூர்களில் வாழ்ந்த மக்களுடன் மிகுந்த பாசப்பிணைப்பை ஏற்படுத்தி கொண்டார். மிக குறுகிய காலத்தில் அம்மக்களால் மிகவும் நேசிக்கப்பட்ட தளபதிகளில் உள்ளடக்கப்பட்டிருந்தார். தமிழரின் பூர்வீக குடிகளான இம்மக்கள் தாங்கள் வாழ்ந்த பாரம்பரிய தாயக பூமியை ஆழமாக நேசித்தனர். இதனால் என்றும் இம்மண்ணை விட்டு வெளியேறி வாழ்வதற்கு விருப்பமில்லாமல் இருந்தனர். இம்மக்களின் இவ்வாறான பற்று பானு அவர்களை மிகவும் கவர்ந்திருந்தது. இதனால் மக்களோடு மக்களாக இக்கோட்டத்தில் தனது பணியை மிகவும் மகிழ்ச்சிகரமாக மேற்கொண்டார். தமிழீழத்தில் வளர்ச்சியடைந்த ஊர்கள் மேம்பாடடைந்த மக்கள் இருந்த போதும் வாகரை அண்டிய ஊர்களில் வாழ்ந்த மக்கள் இயற்கையோடு ஒன்றித்து தமிழர் பண்பாட்டோடு வாழ்ந்தது பானு அவர்களின் மனதில் உயர்ந்த இடத்தில் இம்மக்களை வைத்து பார்க்க முடிந்திருந்தது. தனது இறுதிக்காலம் வரையும் இவ்வுறவுகளை எண்ணி தனது போராளி நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டதை குறிப்பிட்ட போராளிகள் மூலமாக அறிய முடிகின்றது. போராளி என்பவன் எதற்காகத்தான் போராளியானான் என்பதை பொறுத்து வாழ்க்கை அமைந்து விடுகின்றது. உண்மையான போராளி தான் சார்ந்த இனத்தின் விடுதலையை கையில் எடுத்த பின்பு இனத்தின் மீது கொண்ட பற்று காரணமாக உறவுகளோடு பிரிக்க முடியாத உறவினை உணர்த்தும் உன்னதமான போராளியாக தன்னை மாற்றிக் கொள்கின்றார்கள். இறுதி வரை இனப்பற்றோடு வாழ்ந்து தனது இறுதி காலத்தை நிறைவு செய்கின்றார்கள். இவ்வாறானவர்களில் ஒருவராகத்தான் பானு அவர்களை வரலாற்றில் பதிவு செய்ய முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் சிங்கள இராணுவத்தினருக்கு எதிரான முக்கிய இரண்டு தாக்குதல்களை வாகரை கோட்டத்தில் தங்கியிருந்த பானு மிகவும் திட்டமிட்டு உணர்வுமிக்க போராளிகளுடன் இணைந்து வெற்றிகரமாக மேற்கொண்டார். தமிழீழத்தின் தலைநகர் தமிழரின் பாரம்பரியத்தை நிலைநிறுத்திக் கொண்டிருந்த இயற்கை துறைமுகத்தோடு இணைந்ததாக தமிழீழத்தின் பெருமையை உலகிற்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற திருகோணமலை மாவட்டத்தின் கந்தளாய் கோட்டத்தில் கல்லாறு என்ற ஊரின் அருகாமையில் சிங்கள இராணுவத்தினருக்கு வழிமறி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டது. இத்தாக்குதலில் பல இராணுவத்தினர் கட்டுப்படுத்தப்பட்டும் போர்க்கருவிகளும் கைப்பற்றப்பட்டன. போராளிகளும் மறைந்தனர். அடுத்த தாக்குதல் நாவலடி வெருகல் நெடுஞ்சாலையில் பால்சேனை என்ற கடற்கரை ஊரில் குறுகிய கால இடைவெளியில் போராளிகள் ஒருங்கிணைக்கப்பட்டு பானு அவர்களின் கட்டளையில் வீரத்துடன் எழுந்த போராளிகள் ஏழு மைல்களுக்கு அப்பால் அமைந்திருந்த வாகரை சிங்களப்படை முகாம் வரை படையினரை விரட்டி அடித்தனர். தமிழர் படை சீற்றத்தால் சிங்களப்படை சிதறியோடிய வரலாற்று நிகழ்வை தாய் மண்ணில் அன்று நடந்தேறியது. வன்னியிலிருந்து கடல் வழியாக வந்த போராளிகள் அதிகாலை வேளை தரையிறங்கிய பால்சேனை கடற்கரையில் இருந்தபோது வாகரை ஊரில் நிலை கொண்டிருந்த சிங்கள இராணுவத்தினர் நடு இரவு நேரத்தில் முன்னேறி குறிப்பிட்ட கடற்கரையில் போராளிகள் மீது தாக்குதல்களை நடாத்திய வேளையில் பானு அவர்கள் கதிரவெளி ஊரை அண்டிய காட்டுப்பகுதியில் போராளிகளின் தளத்தில் தங்கியிருந்தார். செய்தி அறிந்து படையணியுடன் குறித்த இடம் விரைந்து சிங்கள இராணுவத்தினரை ஓட ஓட விரட்டி அடித்து வாகரை வரை தாக்குதல் நடாத்தினார்கள். இத்தாக்குதலில் இருபதுக்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் கட்டுப்படுத்தப்பட்டு போர்க்கருவிகளும் கைப்பற்றப்பட்டன. லெப்டினன்ட் கேர்னல் பாலேந்திரா உட்பட முன்னணி இளந்தளபதிகள் தளபதி பானு அவர்களுக்கு துணையாக நின்று களமாடினார்கள். மட்டக்களப்பு மண்ணில் மண்ணின் வாசனையோடு மக்களோடு ஒன்றித்து உறவாடி களமாடிய பானு தலைவரின் அழைப்பின் பேரில் மட்டக்களப்பு அம்பாறை படையணி வட தமிழீழம் சென்றபோது அவர்களோடு இணைந்ததாக மீண்டும் யாழ் மண்ணில் கால் ஊன்றினார். மட்டக்களப்பு மக்களையும் போராளிகளையும் அன்பாக நேசித்தவர் அந்த போராளிகளோடு இணைந்திருந்து யாழ் மண்ணில் போர் நடவடிக்கையில் ஈடுபட விரும்பி தலைவர் அவர்களுக்கு விரிவான கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார். மக்களையும் அவர்களுடைய இனப்பற்று, மண் பற்று, போராளிகளின் தன்னலமற்ற தமிழீழ தாய் நாட்டு பற்று என்பவற்றையும் வயலோடு சார்ந்த ஊர்களில் வாழ்கின்ற மக்களின் வாழ்க்கை தரம் பற்றியும் தனது மடலில் குறிப்பிட்டிருந்தார். ஒரு சிறந்த போராளியின் எண்ணங்களில் நிறைந்திருக்க வேண்டிய மக்களின் விடுதலை சார்ந்த அனைத்தும் தளபதி பானு அவர்களிடம் இருந்ததை தலைவர் அவர்கள் உள்வாங்கி மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட படையணியோடு செயலாற்ற அனுமதித்தார். போராளிகளோடு போராளியாக இருந்து அவர்களுக்கான வசதிகளை மேம்படுத்தி தீவிரமாக படையணி மாற்றம் அடைவதற்கும் எதிர்காலத்தில் சாதிப்பதற்கும் பானு அவர்கள் காரணமாக இருந்தார் என்பதை மாவட்ட போராளிகள் அடிக்கடி கூறிக்கொள்வார்கள். எந்த ஒரு நாட்டிலும் எந்த ஒரு இனத்திலும் போராட்ட காலத்தில் நடாத்தப்படாத சமர்கள் தமிழீழத்தில் நடந்தேறியுள்ளன. இந்த வகையில் தமிழீழத்தில் முதல் யாழ்கோட்டை தளம் போராளிகளிடம் வீழ்ச்சியடைந்த வரலாற்று சமரை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதியன்று ஆகாய கடல்வழி சமர் ஆனையிறவில் போராளிகளினால் மேற்கொள்ளப்பட்டது. அடுத்த சமர் வட தமிழீழத்தில் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த வரலாற்றை நிலைநிறுத்துகின்ற பூநகரி சிங்கள படைத்தளம் மீது மேற்கொள்ளப்பட்டது. இந்த வரலாற்று சமருக்கு தவளை பாய்ச்சல் என தலைவரால் பெயர் சூட்டப்பட்டது. இச்சமரில் தமிழீழத்தில் எல்லா பகுதிகளில் இருந்தும் படையணிகள் வரவழைக்கப்பட்டிருந்தன. மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட பெரியதோர் படையணி, மன்னார் படையணி, மணலாறு படையணி, யாழ் படையணி, வன்னி படையணி, மகளிர் படையணி இதனோடு இணைந்ததாக கடல் போராளிகள் மற்றும் பின்தள வேலைகளுக்காக அரசியல் போராளிகள், நிதித்துறை போராளிகள் என அனைவரும் அணிதிரண்டு தலைவர் அவர்களின் நெறிப்படுத்தலில் பொட்டமான் அவர்களின் ஒருங்கிணைப்பில் கடல் போராளிகளை சூசை வழிநடாத்த, தரை போராளிகளை தளபதி சொர்ணம் வழிநடாத்த முன்னணி தளபதிகள் இணைப்புடன் இச்சமர் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. batticaloa Ampara பெரியதோர் படையணியின் நிர்வாக ஒழுங்கமைப்பை மேற்கொண்டவாறு பானு தாக்குதல் நடவடிக்கைகளில் முழு வீச்சாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். இச்சமரின் மூலம் மரபு வழி போர் முறையில் போராளிகள் ஒரு படி மேலுயர்ந்து தமிழரின் போர் ஆற்றலுக்கு ஒரு முகவரியை உலகத்தில் பதிவு செய்தனர். இச்சமரில் பங்கெடுத்த ஒவ்வொரு தளபதியும் தலைவரினால் போரியலில் வார்த்தெடுக்கப்பட்ட வல்லமையுள்ளவர்களாக இருந்தனர். இச்சமரில் களமாடிய மணலாற்று மாவட்ட தளபதி லெப்டினன்ட் கேர்னல் அன்பு, கேர்னல் குணா உட்பட பல போராளிகள் மறைந்தனர். பெருமிதமிக்க போர் உபகரணங்கள் உட்பட போர்க்கருவிகள் தமிழர் மண்ணில் ஆக்கிரமிப்பு படையாக நிலை கொண்டிருந்த சிங்கள படையினரிடமிருந்து கைப்பற்றப்பட்டன. இச்சமரை தொடர்ந்து பானு தலைவரினால் படைத்துறை அதிகாரிகள் பயிற்சி கல்லூரிக்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்டிருந்தார். போராளிகளின் முதலாவது படைத்துறை அதிகாரிகள் பயிற்சி கல்லூரி தலைவரால் ஆரம்பிக்கப்பட்ட போது அதன் பொறுப்பாளராக கேர்னல் ராஜன் நியமிக்கப்பட்டார். தலைவரின் மிகவும் நம்பிக்கைக்குரிய தளபதியாகவும் விடுதலையின் மீது அளவற்ற பற்றும் வைத்திருந்த ராஜன் படைத்துறை அதிகாரிகளாக போராளிகளை பயிற்றுவிப்பதற்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்டது பொருத்தமான ஒன்றாக அன்று கருதப்பட்டது. நிர்வாகத்திலும் திட்டமிடலிலும் அதிக ஆற்றலை தலைவரினால் பெற்றுக்கொண்ட தளபதி பானு சிறந்த முறையில் அப்பணியை நிறைவு செய்து ஆற்றல் மிக்க இளந்தளபதிகளை களத்திற்கு பெற்றுக் கொடுத்தார். யாழ் தீபகற்பத்துடன் இணைக்கப்பட்டதாக தீவுகள் பல அமைந்ததுதான் யாழ் மாவட்டம். பாக்கு நீரிணைக்குள் அமைந்துள்ள இத்தீவுகள் பார்ப்பதற்கு மிக அழகாக காட்சியளித்து தமிழீழத்தின் இயற்கை வனப்புக்கு மேலும் சிறப்பை கொடுத்து கொண்டிருந்தது. சிங்களத்தின் கோரப்பிடிக்குள் அகப்பட்டு கிடக்கும் இத்தீவுகளில் தமிழர்கள் தலைநிமிர்ந்து வாழ்ந்ததாக இன்றைய வரலாறுகள் சொல்லவில்லை. தமிழீழத்தின் பிற பகுதிகள் போராளிகளின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட போதும் இத்தீவுகள் சிங்களத்தின் ஆக்கிரமிப்புக்குள் இருந்து வந்தன. யாழ் கோட்டையை தொட்டதான நிலையில் அமைந்திருக்கின்ற மண்டை தீவில் தமிழர் வாழ்விடத்தில் சிங்களத்தின் படைத்தளம் ஒன்று சிங்கள கடற்படையின் உதவியோடு அமைக்கப்பட்டு இத்தீவுகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தன. யாழ் கோட்டையை கைப்பற்றி அடுத்த இலக்கில் மண்டைத்தீவு சிங்கள படைத்தளம் வீழ்த்தப்படுவதன் மூலம் தீவுகளை படிப்படியாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டுமென்று இவர்களின் எதிர்கால எண்ணமாக இருந்தது. படைத்துறை அதிகாரிகள் பயிற்சி கல்லூரி தளபதியாக பானு பணியில் இருந்த வேளையில் தலைவரின் நெறிப்படுத்தலில் சொர்ணம், சூசை ஆகியோரின் இணைப்புடன் பானு அவர்களின் கட்டளையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியன்று அதிகாலை வேளையில் மண்டைத்தீவு படைத்தளம் கடல் போராளிகளின் உதவியோடு முடக்கப்பட்டது. இத்தாக்குதலில் கடல் போராளிகளின் அதிரடி பிரிவு ஒன்றுக்கு கேர்னல் சூட்டி தலைமையேற்றிருந்தார். தளபதி சூசை அவர்கள் இந்த அதிரடி தாக்குதலுக்குரிய ஆலோசனைகளை வழங்கியிருந்தார். படைக்கருவிகள் பல அள்ளப்பட்ட இத்தாக்குதல் வெற்றிகரமாக அமைந்த போதும் இத்தாக்குதலில் கேர்னல் சூட்டி உட்பட எட்டு போராளிகள் மறைந்தனர். ஒவ்வொரு தாக்குதலிலும் தனி முகவரியொன்றை பதிவு செய்த பானு தலைவர் அவர்களுக்கு பக்கபலமாகவும் தமிழரின் படைத்துறை விரிவாக்கத்துக்கு பலி சேர்த்தவராகவும் தனது பயணத்தை தொடர்ந்தார். வரலாற்றில் இடம்பெற வேண்டுமென்றால் வரலாறு படைக்க வேண்டும். இவ்வாறு வரலாறு படைத்தவர்கள்தான் வீரமிகு தளபதிகள் என்பதுவும் அழிக்க முடியாத வரலாற்று பதிவாகும். வன்னி பெருநிலத்தை நோக்கிய சிங்களப்படையின் தேசிக்குழு தாக்குதலின் எதிர்ச்சமரின் போது தலைவரின் ஒழுங்கமைப்புக்கு ஏற்றவாறு கிட்டு பீரங்கி படையினி உருவாக்கப்பட்டு அதற்கு பொறுப்பான தளபதியாக பானு அவர்கள் களத்தில் பணியாற்றினார். ஒவ்வொரு பணியிலும் உயர்ந்த நிலையில் சிறப்பாக செயலாற்றிய பானு தமிழீழமெங்கும் களமாடிய காவிய நாயகர்களில் ஒருவராக தமிழர் வரலாற்றின் சிறப்புமிக்க போர்க்காவிய படைப்புகளில் பதிவாகியுள்ளார். தலைவர் சமர்களுக்கும் தொடர் போர்களுக்கும் பெயர் சூட்டும் போது அதற்குள் பொதிந்துள்ள அர்த்தம் ஆயிரம் பலத்தை போராளிகளுக்கு பெற்றுக் கொடுக்கும். தமிழனின் பெருமையை தமிழோடு பறைசாற்றும். இந்த வகையில் ஆகாய கடல்வழி சமர், புலி பாய்ச்சல், தவளை பாய்ச்சல், இதய பூமி, ஓயாத அலைகள் ஒன்று, இரண்டு, மூன்று போன்றவைகளை குறிப்பாக சொல்ல முடியும். ஓயாத அலைகள் மூன்றின் ஒரு கட்டத்தின் போது கட்டளை தளபதியாக தலைவரால் நியமிக்கப்பட்ட தளபதி பானு தலைவரின் நெறிப்படுத்தலில் நாற்பது ஆண்டுகளை கடந்தும் சிங்கள ஆக்கிரமிப்புக்குள் இருந்த ஆனையிறவு மண்ணை போராளிகளுடன் இணைந்து களமாடி மீட்டெடுத்து சாதனை படைத்தார். பல போராளிகளின் போராட்டத்தினால் மண்ணை மீட்டெடுத்த தளபதி பானு ஒவ்வொரு வரலாற்று நிகழ்வுகளிலும் ஒவ்வொரு வரலாற்றை பதிவு செய்தார். தமிழீழத்தின் கழுத்தை இறுக்கி பிடித்துக் கொண்டிருந்த ஆனையிறவு ஆக்கிரமிப்பு தளம் போராளிகளின் நிலத்தொடர்பை மறைத்து வைத்திருந்தது. இத்தளம் கைப்பற்றப்பட்டதிலிருந்து போராட்டத்தின் மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை போராளிகள் பெற்றிருந்தனர். இரண்டாயிரமாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இரண்டாம் நாள் அன்று ஓயாத அலைகள் மூன்றின் வெற்றி நாளாக அமைந்தது. ஆனையிறவு மீட்கப்பட்டு தமிழர் கொடியை தளபதி பானு ஏற்றி வைத்தார். எண்ணற்ற போராளிகளின் அர்ப்பணிப்புகளுக்கு மத்தியில் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் தமிழரின் இழந்த தாயாக மீட்பில் இன்னொரு அத்தியாயத்தை இயக்கம் உருவாக்கியது. யாழ் கோட்டையை கைப்பற்றி தமிழர் கொடியை ஏற்றியவன் ஆனையிறவு சமரில் பல ஆண்டுகாலம் சிங்களவன் காலில் மிதிப்பட்டு கிடந்த தமிழீழ மண்ணை மீட்டெடுத்து தமிழர் கொடியை ஏற்றினார். இவர் சாதனை வீரன். எமது முப்பாட்டன் சோழனின் தளபதிகள் போல் காலம் எமக்கு தந்த தலைவன் கரிகாலன் தளபதிகளில் ஒருவன் தளபதி பானு. எமது வரலாற்றை எம்மால் நினைத்து பார்க்க வைத்தவர்களில் ஒருவர் என்பது வரலாற்றில் பதிவான ஒன்றாகும். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நான்காம் மாதம் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் நாட்கள் தீச்சுவாலை முறியடிப்பு சமரை முன்னின்று எதிர்கொண்ட தளபதிகளில் பானு அவர்களும் களமிறங்கினார். போராளிகளின் முன்னேறிய பாய்ச்சல் எதிரியை புறமுதுகிட்டு ஓட வைத்தன. மீட்கப்படும் தமிழர் நிலங்களில் தமிழர் கொடியை ஏற்றி பறக்கவிடும் தளபதியாக பானு அவர்களை வரலாறு எமக்கு ஏற்படுத்தி தந்திருந்தது. என்றும் பழைய நினைவுகளோடு தான் நேசித்த இடங்களையும் மக்களையும் நினைவு கூறுவது இறுதி வரை பானுவிடம் காணப்பட்ட பற்றோடு அமைந்த குணங்களில் ஒன்றாக இருந்தது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியில் batticaloa அம்பாறை மாவட்டத்தின் சிறப்பு தளபதியாக பணியாற்றி கொண்டிருந்த வேளையில் ஆழி பேரலையின் அனர்த்தத்தினால் batticaloa கடற்கரை ஊர்கள் மிகவும் பாதிப்புக்கு உட்பட்டிருந்தது. பானு தனது பாதுகாப்பையும் கருத்தில் கொள்ளாது போராளிகளுடன் இணைந்து மக்களுக்கான சேவைகளை தன்னால் இயன்றவரை செய்து அந்த மக்களின் புனர்வாழ்வு நடவடிக்கையிலும் சிதைந்து போன பொருளாதாரத்தை மேம்படுத்துவதிலும் முன்னின்று பணியாற்றினார். batticaloa அம்பாறை மாவட்டத்தில் வாகரை கோட்டத்தில் பானு அவர்கள் பணியில் இருந்த வேளையில் மக்களோடு பழகிய நினைவுகளை பகிர்ந்து கொள்ளும் போது கண்கள் பணிக்க கதை சொல்வதை போராளிகள் கூற கேட்கலாம். அங்கு இருந்தபோது தான் பாவித்த சவர்க்கார பெட்டியை உடைத்த போதும் காலம் கடந்தும் நினைவுக்காக பாதுகாத்து வைத்திருந்த போராளியொருவர் கூறிய போது அந்த மண்ணையும் மக்களையும் இறுதி வரை அவரால் மறக்க முடியவில்லை என்பதற்கு அடையாளம்தான் இந்த பெட்டி என்றார். உண்மையான ஒரு போராளிக்கு உணர்வான உறுதியான மக்களை என்றும் மறக்க முடியாது என்பதற்கு பானு அவர்கள் ஒரு உதாரணமாகும். இதேபோல் இன்றும் அம்மக்கள் பானு அவர்களை நினைவு கூர்ந்து கதைத்துக் கொள்வார்கள். உண்மையான போராளிகளை மக்கள் என்றும் நினைவில் வைத்திருப்பார்கள். தமிழீழத்தின் இதய பூமியில் தனியரசு அமைத்து தமிழர்கள் தங்கள் ஆட்சி செய்து வாழ்ந்த வேளையில் உலகத்தின் சில நாடுகளின் உதவியோடு தமிழீழ மண்ணை முழுமையாக ஆக்கிரமிக்க சிங்கள அரசு தொடுத்த போரை மன்னார் பகுதியில் தடுத்து களமாடிய பானு இரண்டு வருடங்களாக நடந்த வரலாற்று போரில் களமாடி எதிரியை அழித்தொழிப்பதில் முன்னணி தளபதிகளுடன் தலைவரின் வழிநடாத்தலில் முள்ளிவாய்க்கால் வரை தொடர்ந்தார். சிங்கள அரசின் தகவலின்படி நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சிங்கள இராணுவத்தினரை இழந்து தமிழர் தாயகத்தை முழுமையாக ஆக்கிரமித்த சிங்கள அரசின் உண்மையான அழிப்பு நடவடிக்கையை உலகத்திற்கு வெளிப்படுத்தும் வண்ணமாக இப்போர் அமைந்திருந்தது. சில நாட்டின் ஆதரவோடும் படைக்கல விநியோகத்தோடும் தமிழீழ மண் இறங்கிய சிங்கள ஆக்கிரமிப்பு படையை எந்த நாட்டின் ஆதரவும் இல்லாமல் நீண்ட காலம் எதிர்த்து களமாடிய இயக்கம் என்ற வரலாற்று பெருமையையும் போராளிகள் பெற்று வரலாற்றில் உயர்ந்து நிற்கின்றார்கள். பானு இறுதி களமாடிய முள்ளிவாய்க்கால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற பழந்தமிழ் வரலாற்று ஊர். இக்காலத்தில் எழுச்சி கொண்ட தமிழினம் தாய் நாட்டை மீட்டெடுக்கும் புனித போரில் இறுதி போர் கண்ட வரலாற்று மண். இந்த மண்ணில் சிங்கள எதிரியின் படைகள் சிதறடிக்கப்பட்டு முற்றாக அழிக்கப்பட்ட சிறப்பான வரலாற்று சமரை சந்தித்த மூதாதையர்கள் குடிகொண்டிருந்த முல்லை மண்ணின் கடற்கரையூர். சோழன் கொண்ட கப்பல் படை தலைவர் பிரபாகரன் கண்ட கடல் போராளிகள் ஆண்ட கடலின் ஓரத்தில் அமைந்துள்ள சிவந்த மண். தளபதிகள் நிமிர்ந்து நின்று நேருக்கு நேர் எதிரியுடன் களமாடி நிமிர்ந்து வீழ்ந்து தமிழரின் புறநூற்று வீரத்தை மீண்டும் நினைவுபடுத்திய தமிழரின் பாரம்பரிய மண். தமிழ் உறவுகள் முடக்கப்பட்ட மண். இந்த மண்ணில் வீர தளபதி கேர்னல் பானு அவர்களும் களமாடி வீழ்ந்தார். நிமிர்ந்து நெஞ்சினை உயர்த்தி தாய் மண்ணின் வீரத்தை சிங்களத்திற்கும் உலகத்திற்கும் தெரியப்படுத்தினார். தமிழர்கள் கோழை அல்ல, வீரம் செறிந்தவர்கள் என்பதை ஒவ்வொரு தமிழனையும் உணர வைத்தார். தலைவர் அவர்களின் சிந்தனைக்கு செயல்பாட்டு வடிவம் கொடுத்த தளபதிகளில் பானு அவர்களும் ஒருவராக உள்ளார். தலைவர் அவர்களின் நெறிப்படுத்தலில் தளபதி பானு கண்ட களங்கள், வீரமிகு தாக்குதல்கள், சாதனை மிகுந்த செயற்பாடுகள் என அடுக்கிக் கொண்டே போக முடியும். ஏனெனில் முள்ளிவாய்க்கால் வரை தனது பயணத்தை தொடர்ந்த தளபதி பானு தமிழர்கள் வரலாற்றில் வீரமிகு தளபதிகளில் ஒருவராக என்றும் தமிழர்களின் வாழ்க்கை வட்டத்தில் வலம் வந்து கொண்டிருப்பார். தமிழீழத்தில் பற்றோடு வாழ்கின்ற மக்களின் நெஞ்சங்களில் இவருடைய நினைவுகள் என்றும் நிலைத்திருக்கும்.